அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். நவகிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகர மனையையும் பார்க்கிறார். இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க லக்னாதிபதியும் அதே மாதிரி சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இவ்வளோ நாளா பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருந்து இப்போ ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும், தன்னுடைய சமசப்தம பார்வையா விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தையும் பார்க்கறது விசேஷம். இந்த காலகட்டத்துல குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க குறு தொழில், சிறு தொழில், என்ன தொழில் செஞ்சாலும் சரி, நீங்க என்ன வேலை பார்க்கறீங்கனாலும் சரி, உங்க கெரியர் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணியிடத்திலுமே பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லாம குரு பகவானுடைய பார்வை உங்களை நிச்சயமா காக்குங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி நிறைய தான தர்மங்களை இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க பணியினாலோ தொழிலாலோ நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு, நல்ல பெயர் புகழ் பெறக்கூடிய அமைப்பு, சமுதாயத்துல நல்ல கௌரவத்தை, அங்கீகாரத்தை, புகழ பதவியை இதையெல்லாம் கொடுக்கும். அரசியல்ல ஆர்வம் இருக்கவங்களுக்கு அரசியல்ல நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். நல்ல பெயர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். தெய்வ வழிபாட்டுல மனசு ஈடுபடும். அதே மாதிரி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த தேவையில்லாத விரய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். செலவுகள் கண்ட்ரோல் ஆகிறது உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம்தான். இன்னொன்னு, எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்களை இப்போ குரு பகவான் அகற்றுவாருங்கிறது தான் உண்மை. எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு அந்நிய நாட்டு தொடர்பை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வருமானம்ங்கிறது இது வரைக்கும் கனவா இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கனவு நனவாகும். நிறைய பேர் தூக்கம் இல்லாம கடந்த காலகட்டங்கள்ல அவதிப்பட்டீங்க இல்லையா, இந்த காலகட்டத்துல தூக்கம் நிம்மதியா உங்களுக்கு வரும். அனாவசிய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தன வருமானம் பெருகும். இதுவரைக்கும் வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால பொருளாதாரத்துக்கு, தன வருமானத்துக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாம வருமானம்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். குடும்பஸ்தானமும் இதுவேதான். குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்வை கிடைக்கும் காரணத்தினால குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக குடும்பத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும், குடும்ப உறுப்பினர்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்துக்காக நிறைய புதிய பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி வாக்குஸ்தானமும் இதுவே தான். உங்க வாக்கு பிரமாதமா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வாக்கு பலிதம் இருக்கும். உங்க பேச்சுனால நிறைய அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இது வரைக்கும் நீங்க சொன்ன சொல்ல அடுத்தவங்க காது கொடுத்து கேட்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை மற்றவங்க கேட்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். உங்க பேச்சுனால புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறது, தொழில் வகையில முன்னேற்றம் காண்பது, இது மாதிரியான அமைப்புகள் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு பலன்கள் ஆஹா ஓஹோன்னு இருக்கணும், ரொம்ப பெஸ்டா சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்கன்னா இப்பவே நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு வேற வீடியோக்கு போயிடலாம். ஏன்னா நடக்கிறத உண்மையை மட்டும் தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் இந்த காலகட்டத்துல மறைஞ்சு இருக்க போறார் இந்த பெயர்ச்சியின் மூலமா. இதனால நிறைய பேருக்கு குழந்தை தாமதம் இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கலாம். ஏன்னா ருணம், ரோகம், சத்ரு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாம் பாவகம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இங்க குரு அமரும் போது பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தும், எதிரிகளுடைய பலத்தை அதிகப்படுத்தும். சிலருக்கு உங்க நண்பர்களே எதிரியா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க கூடவே இருந்து உங்களுடைய ஏ டு இசட் நிறைய பர்சனல் விஷயங்கள் முதற்கொண்டு தெரிஞ்சவங்க தான் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எதிரியாவே மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சுபகாரியம் செய்யறதுல தடங்கல்களை கொடுக்கும். பொருளாதாரத்துல சில தடங்கல்களை கொடுக்கும். வரவு ஓரளவுக்கு இருந்தாலுமே வரவுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. ஆடம்பர செலவுகள் செய்யறதை இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை கடன் வாங்கியே ஆகணுங்கிற சுச்சுவேஷன் வந்தா கூட உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்குங்க. வரவுக்கு மேல கடன் வாங்குனீங்கனாலும் உங்க தகுதிக்கு மேல கடன் வாங்குனீங்கனாலும் அது உங்களுக்கு பிரச்சனையில போய் முடியலாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான உபாதைகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா செரிமானம் சம்பந்தமான உபாதைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுக்கலாம். அதனால உணவு சார்ந்த விஷயத்திலையும் கவனமும் கட்டுப்பாடும் தேவைப்படும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படாம பார்த்துக்கோங்க. ஆறுல இருக்கும் குரு பகவான் உறவுகள்லையும் முறிவுகளை உண்டாக்குவார். உறவினர்களோட பகை உண்டாக்குறதுக்கு முக்கியமான காரணமா இருப்பார். அதனால உறவினர்கள் கிட்டையும் அனுசரித்து செல்வது, கடன் சார்ந்த விஷயத்துக்குள்ள போகாம இருக்கிறது, எதிரிகள் வகையில எச்சரிக்கையோட இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. உங்க ராசி அதிபதியும் லக்னாதிபதியுமான அந்த குரு பகவான் ஆறாம் பாவகத்துல மறையிறது எதிரிகளுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். கடன் நோய் எதிர்ப்பு பகையை அதிகப்படுத்தும். நீங்க ஆணா இருந்தா மனைவியோடையும் இல்ல பெண்ணா இருந்தா கணவனோடையும் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனா இந்த அமைப்பு வெளிநாடு சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. வெளிநாட்டு வருமானம் பிரமாதமா இருக்கும். வெளிநாடு போகணும்னு கனவுல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகும். நிச்சயம் வெளிநாட்டுக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ சென்று பணிபுரியும் அமைப்பு இதெல்லாம் பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கூட முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது, இல்லைன்னா அந்த நீங்க என்ன ஃபீல்டுல இருக்கீங்களோ அந்த ஃபீல்டு சார்ந்த எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க ஐடியா கேட்டுக்கிட்டு முதலீடு பண்றது நல்லது. பெரிய முதலீடுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு இடுப்பு சார்ந்த உபாதைகள், வாயு சம்பந்தமான உபாதைகள் இதெல்லாம் இருக்கலாம். வேலையிலையும் ஒரு சிலருக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். சக பணியாளர்களோடையோ இல்ல மேலதிகாரிகளோடையோ ஏதாவது ஒரு மனஸ்தாபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்துல தடங்கல்கள் கொடுக்கலாம். திருமணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அவசரப்பட்டு உங்க பார்ட்னரை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம்ஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்கள பத்தி நல்லா அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்து சுகத்தாயார் ஸ்தானாதிபதியான அந்த குரு பகவானும் ஆறுல மறையும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்குவதில் தடங்கல்கள் கொடுக்கும். உதாரணத்துக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு தடங்கல்கள் கொடுக்கலாம். வீடு கட்டுறதுல தடை, இல்லை இடம் வாங்குறதுல தடை. ஒருவேளை இடம் வாங்க முடியும் அப்படின்னா கூட அதுல ஏதாவது ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது சரியில்லாம இருக்கலாம், இல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆகலாம், அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம், இந்த மாதிரி. அதனால வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல அசையும் அசையா சொத்து வாங்க போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தாய் ஸ்தானமும் இதுவே தான். ஸோ தாய் ஸ்தானாதிபதி நோய் எதிரிகள் ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தாய்க்கு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. சிறிய உடல்நல தொந்தரவுனா கூட உடனடியா மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது. தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாய் அல்லது தாய் வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் அனுசரணையோட நடந்துக்கிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்லது. ஒரு சிலருக்கு வாகனம் அடிக்கடி பழுதாகலாம், ஒரு சிலருக்கு வாகனம் திருட்டு போகலாம், ஒரு சிலருக்கு கல்வியில தடை இருக்கலாம், மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கொஞ்சம் குறையலாம், அல்லது பொழுதுபோக்கு அம்சங்கள்ல அதிக கவனம் செலுத்துறது, அதனால படிப்பில் ஆர்வம் இல்லாம போறது, இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கலாம். மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் டல்லான அமைப்பு தாங்கிறதுனால கூடுதல் கவனம் எடுத்து உங்க பாடங்களை படிச்சா மட்டும்தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல. ஒரு சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனைகள் உண்டாகலாம். நீங்க ரோட்ல வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது வாகனத்துக்கு பின்னாடி நாய் துரத்துறது இந்த மாதிரியான தொந்தரவுகளையும் அனுபவிக்கிற மாதிரி சூழல் கொடுக்கலாம். அதே மாதிரி மழைக்காலங்கள்ல வண்டி ஓட்டும் போது ரோட்ல எங்கேயாவது தண்ணி தேங்கி நிக்குது அப்படின்னா அங்கெல்லாம் கடந்து போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தண்ணீர்னால ஏதாவது தொந்தரவுகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டுல கட்டிட பணியில ஏதாவது சிறிது காலம் தேக்க நிலை இருக்கலாம். உதாரணத்துக்கு பணம் இல்லாத காரணத்தினாலேயோ அல்லது வேலையாட்கள் சிறப்பா ஒத்துழைப்பு தராத காரணத்தினாலேயோ ஏதாவது ஒரு வழியில சிறிது காலம் கிடப்புல வச்சு மீண்டும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதாவது சிறிது காலம் இந்த கட்டிட பணிகள்ல தடை தாமதத்தை உண்டாக்கும். விவசாயிகளும் இந்த காலகட்டத்துல எந்த பயிர் பண்றதா இருந்தாலும் தகுந்த ஆலோசனை பெற்று பயிர் பண்றது நல்லது. நீங்க எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வேலை இடத்துல அனுசரித்து நடந்துக்கணும். அது சக பணியாளர்களா இருந்தாலும் சரி, மேலிடத்துல இருந்தாலும் சரி, அனுசரிச்சு நடந்துக்கணும். எதையுமே இந்த காலகட்டத்துல யோசிச்சு மேற்கொள்வது, சிந்திச்சு செயல்படுறது, உடல்நல தொந்தரவுகள் வராம பாத்துக்கிறது, குறிப்பா உணவு விஷயத்துல கட்டுப்பாடோடு இருக்கிறது, தாய் வர்க்கத்தோட தாயோட மனஸ்தாபம் வராம பாத்துக்கிறது, கடன் சார்ந்த விஷயத்துல போகாம இருக்கிறது, எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து, கொண்டை கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.